Welcome to Sugan Spot channel. ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை கிடைக்கும்போது கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு வச்சுக்கோங்க. 3 மாதத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை சேர்க்கும்போது ரொம்பவே நம்ம ஹெல்த்துக்கு அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. பாடியிலேருந்து ஹேர் வரைக்கும் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கிடைக்கும்போது காம்புலேருந்து இலையை மட்டும் இந்த மாதிரி உதிரி உதிரியாக பிரித்து எடுத்துக்கோங்க. தண்ணி வச்சு நல்லா அலசிட்டு நிழல்லையே காய வைக்கணும். இப்போ தண்ணியை வச்சு 2-3 முறை நல்லா அலசி தூசி இல்லாமல் தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்துலேயோ இல்லை ஒரு துணியை விரிச்சோ நீங்கள் காய போட்டுக்கலாம். நிழலில் ஃபேன் காற்றுலேயே காய வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் காஞ்சிருக்கணும். நான் அரைப்பொழுதுக்கு ஃபேன் காற்றுலேயே நல்லா காய விட்டுட்டேன். கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நல்லாவே காஞ்சு வந்துருச்சு. ஒரு இலை கூட ஒன்றோட ஒன்று ஒட்டலை, ஈரப்பதமும் இல்லை. இப்போ நம்ம ரெசிபி செய்கிறதுக்கு போயிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சது கூட மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் இந்த மசாலாலாம் சேர்க்கணும். 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து மறுபடியும் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கருவேப்பிலையை மட்டும் அளந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் சொன்ன மசாலா அளவுக்கு கரெக்டாக இருக்கும். அரைச்ச மசாலாவை தனியாக எடுத்து வச்சுட்டு அதே மிக்சி ஜாரில் 4 கிளாஸ் அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறினதுக்கப்புறம் அந்த புளியை சேர்த்துக்கோங்க. 10 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம கருவேப்பிலையை கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் இது கூட சேர்த்துட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா நைஸாக பேஸ்ட்டை அரைச்சி வந்துடும். தண்ணி எதுவுமே கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணாதீங்க. ஒரு கடாயில் 1/4 கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 4-5 பல் பூண்டு, 2-3 வரமிளகாவை பிச்சு சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. பூண்டு எண்ணெயிலே நல்லா வெந்து வந்துடணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை கொஞ்சம் ஃபஸ்ட்டு சேர்த்து எண்ணெயில் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மிச்சம் இருக்க பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. எடுத்த எடுப்புலேயே மொத்தமாக சேர்த்திங்க அப்படின்னா எண்ணெய் எல்லா பக்கமும் தெறிக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மொத்த பேஸ்ட்டையும் எண்ணெயில் சேர்த்து நல்லா எண்ணெய்க்குள்ளே ப்ரெஸ் பண்ணி விடுங்க. எண்ணெயே தெரியாத அளவுக்கு பேஸ்ட்டு எல்லாமே நல்லா சார்ந்து வேக ஆரம்பிச்சிரும். கருவேப்பிலையை நம்ம வதக்காமல் பச்சையாக சேர்த்துருக்கனால இந்த ஸ்டேஜில் தான் நல்லா நம்ம வதக்கி விடணும். ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் தான் கிண்டி முடிக்கிற வரைக்கும் இருக்கணும். குறைஞ்சது 10லேருந்து ஒரு 20 நிமிஷமாவது நல்லா குக் ஆகணும். அந்த கருவேப்பிலையோட பச்சை ஸ்மெல் போகிறது நல்லாவே தெரியும். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் கிளறி விடும்போது கருவேப்பிலை வடையும் மணமும் அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். நேரம் ஆக ஆக நம்ம க்ரீனிஷாக சேர்த்த இந்த கருவேப்பிலை தொக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி லைட் ப்ரௌன்லேருந்து லைட் டார்க் ப்ரௌன் அளவுக்கு சேஞ்ச் ஆகும். லைட் ப்ரௌன் அளவுக்கு வந்த உடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு உளுந்தும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்து தாளித்து இதில் கொட்டிடலாம். நம்ம தாளிக்கும் போது கடுகு உளுந்தும் வெந்தயமும் சேர்த்துருக்கலாம். இதே இது தேங்காய் எண்ணெயில் கலந்து சேர்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் தேங்காய் எண்ணெயில் தாளித்து சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா சுருள சுருள கிண்டி விடுங்க. இப்போ தொக்கும் எண்ணெயும் ஒன்றுமே தெரியலை பார்த்தீங்களா? நல்லா சுருண்டு பிறண்டு வந்துருச்சு. இப்போ லோ ஃப்ளேமில் தான் இருக்குது ஸ்டவ்வு. இப்போ நல்லா கொதிக்க விட்டுட்டிங்கன்னா ஒரு ஸ்டேஜில் எண்ணெய் தனியாக நல்லா பிரிஞ்சு வரும், அல்வா மாதிரி. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் மட்டும் கிளறி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அப்போ எண்ணெயும் நல்லா தொக்குமே கலர் நல்லா சேஞ்ச் ஆகி நம்ம சாப்பிட்ற பதத்துக்கு ரெடி ஆயிரும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா கிளறி விடுங்க, அப்பப்போ அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக கூல் டவுன் பண்ணிடணும். கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் பீங்காஞ்சாடி இல்லை அப்படின்னா கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். இதை கருவேப்பிலை ஊறுகாய்னு சொல்லலாம், இல்லை தொக்குன்னு கூட சொல்லலாம். குக் பண்ண தெரியாதவங்களும் சரி, வேலைக்கு போகிற ஆளாக நீங்கள் இல்லை ஒன் மேனாக சர்வே பண்ணிகிட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி கை கொடுக்கும். சுட சுட சாதம் மட்டும் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த தொக்கு எடுத்து போட்டு பெரட்டி சாப்பிட்டீங்க அப்படின்னா அட்டகாசமாக டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு தடவை நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா 3 மாதம் ஆனாலும் கெடாமல் இருக்கும். நீங்கள் வெளியிலே வச்சு கண்ணாடி பாட்டிலில் வச்சுட்டு நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் 1 மந்த் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா 3 மாதம் வரைக்கும் இந்த பொருள் கெட்டு போகாமல் இருக்கும். கருவேப்பிலையை நம்ம சாப்பிடும்போது தூக்கி எறிஞ்சிடுறோம். அது இந்த மாதிரி தொக்கா செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம உடம்புக்கு அவ்வளோ ஒரு ஹெல்த்தி. இதை ரெகுலராக நீங்கள் டெய்லி எடுத்துக்கிற போது ஹேருக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தனை கொடுத்து ஹேர் ஃபால் வந்து கம்ப்ளீட்டாகவே ஸ்டாப் பண்ணிடலான்னு கூட நான் சொல்லுவேன். அந்தளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக டைம் இருக்கும்போது இந்த கருவேப்பிலை தொக்கை ஒன்ஸ் செஞ்சு வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா கீழே லைக் பட்டனை தட்டி விடுங்க. இப்படிக்கு உங்கள் Sugan Spot.